ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாப்பாடு. சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது, பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சுண்டல் குழம்பு வைக்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 2 பட்டை, 4 கிராம்பு, கொத்தமல்லி 3 ஸ்பூனு. இதையும் வறுத்து எடுத்துக்கலாம் எல்லாம் சேர்த்து. எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, இப்படியே சும்மா வறுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் எண்ணெய் தேவைப்படாது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 5 வரமிளகாய் போடுறேன். உங்களுக்கு கூடு குறைச்சல் வேணும்னா கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அதிகமாக வேணாலும் போட்டுக்கலாம், கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இதே காரம் அதிகமாக இருக்கும், அதனால் 5 மிளகா மட்டும்தான் போடுறேன். வறுத்து எடுத்து இப்படி செலவு ஆட்டி வைக்கும்போது சுண்டல் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வாசம் வருது. இப்போ நாம் வந்து 1/4 டீஸ்பூனு கசகசா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே போட்டோமா எல்லாம் கருவி போயிடும் கசகசா, அதனால தான் கடைசியாக போடுறது. பாருங்கள், எல்லாமே வறுத்து போச்சு. இப்போ நாம் எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். 8 பல்லு பூண்டு இதையும் இதிலே போட்டுடலாம். இது கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புடைய இது இருக்கட்டும். கொஞ்சமாக கட் பண்ண தேங்காய் இதையும் இதில் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு அரை மூடி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் வறுபட்டு போச்சு, இதையும் போட்டு இதில் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வறுத்து வச்சுது அதையும் இதிலே கலந்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் சேர்த்து வறுத்தாச்சு. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வறுக்க தேவையில்லை. ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி. இப்போ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக வேணுங்கிறது இல்லை. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டா போதும். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். நம்ம சுண்டல் குழம்புக்கு காய்கறி என்னன்னு தேவை பார்க்கலாம். 150 கிராம் நான் சுண்டல் ஊற வச்சுருக்கிறேன். நைட்டே ஊற வச்சேன். 150 ஊற வச்சுருக்கிறேன். இது கூட போடுறதுக்கு முருங்கைக்காய் 1, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு 2 வாழைக்காய் எல்லாம் சேர்த்து கலந்து அறுத்து போட்டு குழம்பு வைக்கலாம். இப்போ முருங்கைக்காய் கட் பண்ணிக்கலாம். இது மேலே அந்த நார் எடுக்காமல் தான் போடணும். நார் எடுத்தோமா ஏன்னா காய் உடஞ்சி போயிடும்.
பாருங்க, எல்லாம் தோல் சீவியாச்சு, நறுக்கியாச்சு. இப்போ வாழைக்காய் எடுத்துக்கலாம். நம்ம வாழைக்காயை மட்டும் நார் எடுத்துட்டு தான் போடுவோம் எதுக்குமே. அதனால் இந்த நார் எடுத்துகிட்டு போடலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நாம் இதில் கடுகு போட்டுடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் கலந்தே போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுடலாம். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம், அதை போட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடலாம். பாருங்க, ஒரே ஒரு தக்காளி தான் நான் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த சுண்டல் இதை போட்டுடலாம். அறுத்து வச்சிருக்கிற காய்கறியும் அதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விடலாம். காய்கறி, சுண்டல், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு வதக்கு வதங்கட்டும். இப்போ வதங்கிருச்சு. நாம் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவெல்லாம் இதில் சேர்த்துடலாம். எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ தண்ணி கலந்துக்கலாம். ஏன்னா வெந்து வரும்போது ரொம்ப கெட்டிப்படும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேகலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். பாருங்க, sundal kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் சாப்பிடலாம். sundal kulambu ரெடி ஆயிருச்சு.
சூடாக.